கண்டுட்டு சிரிக்கிற மாதிரி இல்ல மோளே, சிரிக்கல போய் கோழி மாதிரி. இந்த பாருங்க, இந்த புடிங்க நீங்க.
ஏய், ஒரு லவர்ஸ் டேக்கு உனக்கு ஒரு கிஃப்ட் குடுக்குறேன், நீ பதிலுக்கு திட்டத்தையும் செய்வியா என்னைய?
வேற என்ன வேணும்?
ஏதாச்சும் கிஃப்ட் தர மாட்டியா?
ஆஹ் உங்களுக்கு நிறைய குடுக்கலாம்னு இருக்கிறேன். நீங்க செய்யற செயலுக்கு கட்டுன புருஷங்கிறனால ஒண்ணும் கொடுக்க முடியாம உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். பொறுமையா பல்ல கடிச்சுக்கிட்டு. இந்த பாருங்க, விளையாத காய், இதை தூக்கி வண்டியில போட்டுட்டு உள்ள வந்து சேருங்க. ஊரே சிரிக்கிறேன் குளிக்கு.
உள்ள போடவா? ஐநூறு ரூபா கொடுத்து வாங்கி வாங்கி
ஐநூறு ரூபா கொடுத்து வாயில போடு. ஐநூறு ரூபா கொடுத்து போட்டிருக்காரு. ஐநூறு ரூபாய்க்கு எடுத்து குட்டி சவர ஆக்கணும்லாம் கேஸ் நடக்க வச்சிருந்த காசை எடுத்து இந்த சில்லா குளிச்சுட்டு இல்லாத வகுத்தரிச்ச கொடுமையை கட்டிக்கிட்டு இருக்கிறது. வாயை புடுங்காம நீங்க கெடுத்து போட்டு வாங்க, ஊராகலாம் பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
மீன் மீன் எடுத்து
மீ மீன் போ கிட்ட வீட்டுக்குள்ள வச்சு அடி வாங்கலாம்னு இருக்கேன். பொறுமையா பேசுங்க, ஆள்கார் பாக்குறாங்க. தூக்கி கூட இங்க போடுங்க இங்க.
இத போட்டுறவா?
ஆமா, வண்டியில போட்டு வந்து சேருங்க. மூக்காத வாழைக்காயை வாங்கிட்டு ஐநூறு ரூபாய்க்கு பிள்ளைகளுக்கு
போட்டுறவா போட்டுறவா?
போட்டுட்டு வாங்குங்க. ஐநூறு ரூபாய்க்கு பிள்ளைகளுக்கு கறி வாங்கி கொடுத்துருந்தா கூட வகுத்தார சாப்பிட்டு இருக்குங்க. ஐநூறு ரூபாய்க்கு மூக்க நல்லா பார்ல கொண்டு போய் சேர்த்து விட்டு இருந்தா ஆடியே சம்பாரிச்சிருக்கலாம் ஐயா.
ஆழியா கேட்டாங்களே, டான்ஸ் ஆட சொல்லி கேட்டாங்க.
ஆஹ் என்னன்னு கேட்டாங்களா? நல்லா ஆடுற சாமி. ஐயோ, ரோட்ல நேரம் கொஞ்ச நேரம் ஆடுறீங்களா?
சோடி சோடி இல்லாம ஆட மாட்டேன் சொல்லிட்டு போட்டுறவா போட்டுறவா?
போடுங்க போடுங்க, யாத்தையே போடுங்க. போடுங்க அங்கிட்டு ஏறி.
போடுறேன். பொண்டாட்டி சொன்னா செஞ்சிடணும்.
ஆஹ் செய்யுங்க செய்யுங்க, ஏறுங்க. ஏய், எனக்கு வகுத்தரிச்சல கிளப்பிக்கிட்டு இருக்காதையா.
போட்டுறவா போட்டுறவா?
ஆஹ் போடுங்க போடுங்க போடுங்க. எனக்கு
என்ன கொல்ல பாத்தியா? என்ன கொல்ல பாத்தியா?
நானா நானாயா நானா நீ விழுந்துபிட்டு என்ன எண்ணெய் போட்டுக்கிட்டு இருக்க?
கொல்ல பார்த்தா உன் காசு ஒரு ஐநூறு ரூபா கொண்டு போனதுக்கு என்னைய கொல்ல பாத்தியா? போது போது கால் போய் எந்த நோக்கிட்டு
விடு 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 விடு.
ടൈമിങ് കറക്റ്റാട്ടോ. അയ്യോ പാവം
கசார்
இல்ல இல்ல இல்ல,
சோரம் இல்ல சோரம் இல்ல கசார் இட்டு சவிட்டு போயில நானு.
சேருக்கா சேரு.
ടൈം കറക്റ്റാട്ടോ. നിങ്ങൾ രണ്ടുപേരുടെ ടൈമിങ് കറക്റ്റാ.
ஆ சேரு சேர்ல விடுறி தங்கம்.
അയ്യോ.
இல்ல இல்ல, கால்ல நஞ்சிருச்சு.